أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد طب القلوب دوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وليائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر. قال نبينا صلى الله عليه وسلم. இறைவா, வித்துக்குள் நெடுமரத்தை வைத்தாய், அன்பு விளைகின்ற நிலமாக இதயம் வைத்தாய், முத்துதனை சிப்பிக்குள் வைத்தாய், நெஞ்சில் முந்தி வரும் ஆசைகளை உறவில் வைத்தாய். இத்தனையும் படைத்திட்ட இறைவா, உன்னையே நாங்கள் போற்றுகின்றோம், புகழ்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். சத்திய தூதர், சற்குண சம்பன்னர், சமாதான பிரியர், நம் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை தவறாது பின்பற்றி வாழ்ந்து சென்ற சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், முத்தகீன்கள், அவுலியாக்கள், அம்பியாக்கள் மீதும், குறிப்பாக இந்த ஜும்மா மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கிறார் நாம் யாவர்கள் மீதும், மற்றும் இந்த ஜும்மா நேரத்தில் தங்களுடைய வேலைகளை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு வீட்டில் இருந்து கொண்டு ஜும்மாவுடைய பயானை கவனத்துடன் கேட்டுக்கொண்டிருக்கிறார் எனது பாசத்திற்குரிய தாய்மார்கள், சகோதரிகள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் கருணையும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் ஷஃபாஅத்தும் என்னென்றும் எந்நாளும் எந்நேரமும் எங்கும் நிலவட்டுமாக.
சங்கையிலும் சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அண்ணன் நபி ஷஃபாத்துக்குரியவர்களே, உங்கள் அத்தனை பேர்களுக்கும் எனது இதயம் கனிந்த சலாமை உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டு ஜும்மாவுடைய உரையை ஆரம்பம் துவக்கம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, நாமெல்லாம் ஒரு சிறப்புமிக்க ஒரு சிறப்பான மாதமான ரஜபுடைய மாதத்தை நாம் அடைந்திருக்கிறோம். இந்த ரஜபுடைய மாதம் இருக்கிறது நமக்கு ஒரு சாதாரணமாக ஒரு நாட்களாக மாதங்களாக நமக்கு தெரிகிறது. ஆனால் இந்த மாதத்தில் ஏராளமான சிறப்புகள் உள்ளடக்கிய மாதங்களாக ரஜபுடைய மாதம் அடைந்திருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இந்த ரஜபுடைய மாதம் ரமலானுடைய மாதத்திற்கு அது நம்மளுக்கு தூண்டுகோலாக நம்ம முயற்சி செய்கின்ற வகையிலே இந்த ரஜபுடைய மாதத்தில் இருந்து ரமலானுடைய மாதத்திற்கு ஆயத்தமாக்க ஒரு முயற்சிகளை தூண்டுகிற மாதம்தான் இந்த ரஜபுடைய மாதமாக இருக்கிறது. எனவேதான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு, இந்த சமூகத்திற்கு, இந்த மக்களாகிய நம்மவர்களுக்கு சொல்லித் தருவார்கள், ரஜபுடைய மாதத்தை நீங்கள் அடைந்து கொண்டால் நீங்கள் ரஜபுடைய மாதத்திலே அல்லாஹ்விடத்திலே துவாக்களை கடமையாக்கிக் கொள்ளுங்கள். துவா செய்வதை அதை நீங்கள் ஒரு கடமையாக செய்து வாருங்கள் என்றார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான. இறைவா, ரமலானுடைய மாதத்திற்கு இந்த ரஜபுடைய மாதத்தில் நீ பரக்கச் செய்வாயாக, ஷஅபானுடைய மாதத்திலும் நீ பரக்கச் செய்வாயாக, ரமலானுடைய மாதத்தில் நீ வழங்கக்கூடிய அருள் பேடைகள், அருள் கொடைகள், நன்மைகள் அனைத்தையும் அடைகின்ற பாக்கியத்தை எங்களுக்கு நீ தருவாயாக என்று இந்த ரஜபுடைய மாதத்திலிருந்து நாம் பிரார்த்தனைகளை நாம் செய்து வர வேண்டும் என்று அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அருமையான சகோதரர்களே, அல்லாஹு ரப்பல் ஆலமீன்
அல்லாஹு ரப்பல் ஆலமீன் மனித சமுதாயத்தை படைத்து, இந்த மானிட வணக்கத்தை படைத்து, மனிதனுக்கு தேவையான அத்தனையும் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். என்ற போதிலும் கூட படைத்தவரை நாம் வணங்குவதிலே அதிகமாக கடமைகளை மேற்கொள்ள வேண்டும். அல்லாஹ்விற்கு உணவு தேவையில்லை, மனிதர்களுக்கு உணவு தேவை. எனவே நாம் அல்லாஹ்விற்கு அஞ்சி, அல்லாஹ்விற்கு பயந்து, அல்லாஹ்வுடைய இறையச்சத்தோடு, இறையாண்மையோடு, தக்வாவோடு அல்லாஹுவை தொழ வேண்டும் என்ற ஆர்வத்தை ஏற்படுத்துகிற, அதிகமான நன்மைகளை ஏற்படுத்துகின்ற மாதம்தான், தூண்டுகோலாக அமைகின்ற மாதம்தான் இந்த ரஜபுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கிறது. அருமையான சகோதரர்களே, நம்முடைய பழமொழி ஒன்று சொல்வார்கள், காற்றிருப்பதுகள் நீங்கள் தூற்றிக் கொள்ளுங்கள் என்று சொல்வது பழமொழி அல்லவா? அதுபோலதான் சகோதரர்களே, ரமலானுடைய மாதத்தை அடைவதற்கு முன்பாக இந்த ரஜபுடைய மாதத்திலிருந்து நாம் அதற்குண்டான ஒரு தயாரிப்பை, ஒரு முயற்சியை, அதற்குண்டான தேவைகளை ரஜபுடைய மாதத்திலிருந்து துவங்கிக் கொள்ள வேண்டும் என்பதை நமக்கு பறைசாட்டப்படுகிறது. அருமையான சகோதரர்களே, ஒரு திட்டத்தை வகுக்கப்பட வேண்டும். எப்படி செயல்படுத்துவது என்பதை ஒரு திட்டத்தோடு வாழ்க்கையை மேற்கொள்ளுகிற பொழுது அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அதற்குண்டான கூலியை, ஒரு நற்பெயர்களை நமக்கு தருவதற்கு தயாராக இருக்கிறான். அருமையான சகோதரர்களே, ரமலானுடைய மாதம் வர இருக்கிறது. இந்த ரமலானுடைய மாதத்தில் அதிகமாக சதக்காக்களை மேற்கொள்ள வேண்டும், ஜக்காத்துகளை கொடுக்கப்பட வேண்டும், தொழுகையை கொண்டு நிலைநாட்ட வேண்டும், நோன்புடைய காலங்களில் நோன்பை நிலைநாட்ட வேண்டும். அருமையான சகோதரர்களே, இப்படிப்பட்ட உள்ளடக்கிய மாதங்களை எடுத்து காட்டுவதுதான் ரஜபுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கிறது. அருமையான சகோதரர்களே, இந்த ரஜபுடைய மாதத்தில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எவ்வளவு பெரிய ஒரு சிறப்புகளை வைத்திருக்கிறான் பாருங்கள். அருமையானவர்களே, ரஜபுடைய மாதத்தில் பிறை 27 அது மேராஜுடைய இரவாக இருக்கிறது. மேராஜுடைய இரவு என்ன, அதனுடைய நோக்கம் என்ன என்று நாம் பார்க்கிற பொழுது அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜபுடைய மாதம் பிறை 27 மேராஜுடைய பயணத்தை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்த மாதம்தான் இந்த ரஜபுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கிறது. அருமையான சகோதரர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மேராஜுக்கு அழைத்து அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு ஒரு அன்பளிப்பை, ஒரு பரிசை கொடுத்து அனுப்பிய மாதம்தான் ரஜபுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கிறது. அருமையான சகோதரர்களே, ரசூலுல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கத்திற்காக, இந்த தீனுக்காக அவர்கள் பட்ட கஷ்டங்கள் இருக்கிறது கொஞ்சம் நெஞ்சம் அல்ல. மார்க்கத்தை விளக்க, தீனை நிலைநாட்ட, கலிமாவை எடுத்துச் சொல்ல, ஏகத்துவ கொள்கையை எடுத்துச் சொல்ல, தௌஹீதினுடைய தன்மையை ஏற்படுத்தி கொடுக்க, மக்களை நேர்வழிப்படுத்த அவர்கள் பட்ட பாடு இருக்கிறது, அவர்களுக்கு பட்ட கஷ்டம் இருக்கிறது. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அது யாராலும் சொல்லிவிட முடியாது. அந்த அளவிற்கு கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹ் அவர்களுக்கு மக்கள் கொடுக்கப்பட்ட கஷ்டங்கள், இன்னல்கள், இடையூறுகள், நெருக்கடிகள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்தையும் அன்னரம் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுத்தார்கள், பொறுமையோடு இருந்தார்கள், சகிப்பு தன்மையோடு இருந்தார்கள். அன்னரம் பெருமானார் அவருடைய மனநிலைகளை அல்லாஹ் பார்த்தார். என் தூதர், என் தூதர், எனக்கு பிரியமான தூதர் முஹம்மது நபி அவர்கள் எனக்காக மார்க்கத்தை எடுத்துச் சொன்ன காரணத்துக்காக மக்கள் படுத்திய கொடுமைகளை எல்லாம் சகித்து கொண்டு பொறுமையோடு இருந்த அந்த நினைவுகளை எல்லாம் அல்லாஹ் பார்த்து அவர்களை மேராஜுக்கு அழைத்து சென்ற வரலாறுகளை நாம் பார்க்க இருக்கிறோம் சகோதரர்களே. அந்த மேராஜுடைய நாட்களை ஏற்படுத்தி கொடுத்தது இந்த ரஜபுடைய மாதம் பிறை 27 இருக்கிறது. அருமையான சகோதரர்களே, 1,24,000 நபிமார்களை அல்லாஹ் இந்த பூ உலகத்திலே படைத்திருக்கிறான் என்றாலும் கூட எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்தஸ்து, சிறப்பு, கண்ணியம், மரியாதை இந்த தொழுகையாக இருந்து கொண்டிருக்கிறது. அருமையான சகோதரர்களே, ஒரு கட்டம் வருகிற பொழுது பெருமானார் அவர்கள் மேராஜுடைய பயணத்தை மேற்கொள்கிறார்கள். மேராஜுடைய பயணத்தை நாம் தெரிந்து கொள்வோம். ரஜபுடைய சிறப்புகள், மேராஜுடைய இரவு, மேராஜை அல்லாஹ் சந்திப்பதற்காக அல்லாஹ் அழைத்து செல்லுகிறான். அங்கு நடைபெற்ற எல்லா நிகழ்வுகளையும் பெருமானவர்கள் பார்த்துவிட்டு வெறுமனே அல்லாஹ் அவருடைய தூதரை அனுப்புவது சிறந்ததல்லவா? எனவே அல்லாஹு ரப்புல் ஆலமீன், அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 50 வக்து தொழுகையை அன்பளிப்பாக கொடுத்து அனுப்பினார். காரணம் தெரியுமா? ரப்பை சந்தித்தார்கள், ரப்பை நேரடியாக சந்தித்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூட அல்லாஹுவை சந்திக்க வேண்டும், இறைவா உன்னை நான் சந்திக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது அல்லாஹு சொன்னார், உன்னால் தாங்கிக் கொள்ள இயலாது என்று சொன்ன போதும் கூட அடம்பிடித்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உன்னை பார்த்து ஆக வேண்டும் என்று சொன்ன பொழுது அல்லாஹோ அவனை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வரவழைத்து ஓரிடத்தில் இருந்து அவனுடைய ஒளியின் ஒரு அளவு கூட கடுகளவு அனுப்பினார். மயங்கி விழுந்த ஒரு வரலாறுகளை பார்க்கிறோம். ஆனால் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜிற்கு சென்று மேலுலக பயணம் மேற்கொண்டு அல்லாஹுவை நேரடியாக சந்தித்து அல்லாஹ்விடத்திலே உரையாடி அவர்கள் திரும்புகிற பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 50 வக்து தொழுகையை அன்பளிப்பாக கொடுத்து, இது உங்களுக்கு அன்பளிப்பு, உங்களுக்கு பரிசு என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அன்பளிப்பாக கொடுக்கப்பட்டு வந்தார்கள்.
நல்ல வேளை, நல்ல வேளை 50 வக்து நமக்கு கடமை இல்லாம போச்சு இல்லையா? 50 வக்து கடமையாக்கிங்க, 5 வக்து தள்ளாடிட்டு இருக்கு இல்லையா? 5 வக்து தள்ளாடிட்டு இருக்கு, ரொம்ப மோசமா இருக்கு. உன்னை நினைச்சு பாருங்க, 50 வக்து இருந்துச்சுன்னா நம்ம நிலைமை என்னவாகும்? அவ்வளவுதான், படுமோசமாயிரும்.
அருமையான சகோதரர்களை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 50 தொழுகைகளை பெற்றுக்கொண்டு வருகிற பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சந்திக்கிறார்கள்.
சந்தித்து கேட்டாங்க, நீங்க அல்லாஹ்விடத்திலிருந்து என்ன கொண்டு வந்தீங்க அப்படின்னு கேட்கிறாங்க.
என் ரப்பு எனக்கு 50 வக்து தொழுகையை அன்பளிப்பாக தந்திருக்கிறார்
என்று சொன்னார்கள். மூசான்னு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, உங்க உம்மத்து தாங்க மாட்டாங்க, அதை செய்ய முடியாது அவங்களால. உண்மைதானே? வெள்ளிக்கிழமை பள்ளிவாசல காத்தாடிட்டு இருக்கு. இதே பாருங்க, வாரத்துக்கு ஒருக்கா கூட அந்த மாதிரி நிலைமை. அப்ப 50 வக்துன்னு என்னவாகும்? அருமையான சகோதரர்களே, மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், ரப்பிட்ட சொல்லி குறைஞ்சிட்டு வாங்கன்னு. ஒரு கட்டத்துல பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 10 பத்தா குறைச்சாங்க, அப்புறம் 5 அஞ்சா குறைச்சாங்க, கடைசியா 5 வக்துக்கு வந்துட்டாங்க. எத்தனை வக்துங்க? 5 வக்து. இப்போ மூசான்னு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், உங்க உம்மத்து என்ன செய்ய தாங்காது, அவங்களால செய்ய முடியாது, அதனால இதையும் போய் குறைச்சிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. இதையும் போய் 5 வக்தை நீங்க குறைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்ப ஸல்லல்லாஹு சொன்னாங்க, என் ரப்புட்ட போய் கேட்கறதுக்கு எனக்கு வெக்கமா இருக்குன்னாங்க. என் ரப்புட்ட போய் கேட்பதற்கு வெக்கமா இருக்குது, நீங்க சொன்னேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சு கடைசி நேரத்துல 5 வக்துக்கு வந்துட்டேன், இதையும் பெய்மான என் ரப்புட்டவே குறைப்பது, அதனால எனக்கு வெக்கமா இருக்குது, நான் இந்த தொழுகைய அன்பளிப்பை என் உம்மத்துக்கு கொண்டு போறேன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்தார்கள். அந்த 5 வக்து தள்ளாடிட்டு இருக்கு இல்லையா?
அருமையான சகோதரர்களை, ஒன்றை நினைத்து பாருங்கள். 50 வக்து தொழுகைக்கு நிகரானது 5 வக்து தொழுகை.
ஒன்றல்ல இரண்டல்ல, 50 வக்து தொழுகைக்கு ஈடானது இந்த 5 வக்து தொழுகை.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு பெரிய ஒரு சிறப்புகளை நமக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பதை பாருங்கள்.
எனவேதான் வஸ்தைனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா அல்லாஹ்வுடைய குர்ஆன் சொல்லுகிறது. அல்லாஹ்வுடைய குர்ஆன் இந்த சமூகத்துக்கு சொல்லி தருகிறது. பொறுமையுடன் தொழுகையுடன் நீங்கள் அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுங்கள் என்று. உங்களுடைய தேவை அது அல்லாஹ்விடத்திலே சமர்ப்பிக்கப்பட வேண்டும். வஸ்தைனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, நீங்கள் பொறுமையுடையவர்களாக இருந்து தொழுகையை நிலைநாட்டி தொழுகையை முறையாக செய்து உங்களுடைய தேவைகளை ரப்பிடத்திலே பெற்றுக் கொள்ளுங்கள் என்பது குர்ஆன் சொல்லுகின்ற அற்புதமான வார்த்தைகளாக இருந்து கொண்டிருக்கிறது. அருமையான சகோதரர்களே, எந்த ஒரு மூமின், எந்த ஒரு முஸ்லிம் தொழுகையை முறையாக சரியாக ஒழுங்காக நிறைவேற்றுவார் என்று சொன்னால் அவனுடைய பொறுப்பு, அவனுக்கு தேவையான பொறுப்பு எல்லாம் இருக்குகிறது, அல்லாஹ்வுடைய பொறுப்பில் இருக்குகிறது. யார் சுபுஹ் தொழுகையை தொழுவார்களோ, யார் சுபுஹ் தொழுகையை தொழுவார்களோ அவர்களுக்கு பகலெல்லாம் பொறுப்பேற்றுக் கொள்ளுகிறான் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் என்று சொன்னார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
அன்பிற்குரியவர்களே, இந்த தொழுகையில் எவ்வளவு பெரிய சிறப்பு இருக்கிறது. தொழுவதற்கு முன்பாக பொறுமையோடு தொழப்பட வேண்டும், பொறுமையாக இருக்கப்பட வேண்டும். சோதனைகள் வருது நேரம் தானே. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு பெரிய கொடுமைகள் கொடுத்தார்கள், அவர்கள் சகிப்புத்தன்மையோடு இருந்தார்களா இல்லையா?
ஒரு கட்டத்திலே நாம் பார்க்கிற பொழுது சென்ற ஜும்மாலே சொல்லி இருக்கிறோம், குறைஷிகளால்
மக்களுக்கு
கடுமையான ஒரு
நெருக்கடி,
வாழ முடியாத ஒரு நெருக்கடி. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்
உதுமார் ரலியல்லாஹு தஆலா அவர்களோடு 15 நபர்களை அனுப்பி வைத்தார்கள். ஏன்?
குறைஷிகள் கொடுமை அநியாயங்கள் அத்தனையும் அவர்களால் சகித்துக் கொள்ள முடியவில்லை, வாழ முடியாது என்ற உச்சகட்டமான காலம் நிகழ்ந்த நேரத்தில் குறைஷிகளால் கொடுக்கப்பட்ட கொடுமையின் காரணமாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபிசீனியாவிற்கு அனுப்பி வைத்தார்கள் 15 நபர்களை. அந்த அபிசீனியாவில் நஜினார் என்று சொல்லக்கூடிய மன்னர் ஆண்டு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறார்.
அவர் யாருக்கும் கெடுதலை பண்ண மாட்டார், அவர் யாருக்கும் இடையூறு பண்ண மாட்டார், அவர் கொடுமைகள் படுத்துகிற மன்னர் அல்ல, அவர் ஆறுதல் அரவணைக்கும் தன்மை உள்ளவர். எனவே நீங்க அங்கு சென்று நிம்மதியாக வாழுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களை அபிசீனாவுக்கு அனுப்பினார்கள் என்றால் சஹாபாக்களுக்கு இந்த நிலைமை சொன்னார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு கொடுமைகளை செய்திருப்பார்கள்.
எவ்வளவு பெரிய அநியாயங்கள் செய்திருப்பார்கள். அத்தனை பெருமான் அவர்கள் சகித்துக் கொண்டார்கள்.
எனவே இந்த சிறப்புக்குரிய மாதங்கள் இதில் இருக்கிறது. தொழுகை இருக்கிறதே ஒரு சாதாரண நினைத்துவிடக் கூடாது.
ஒருவர் பரிபூர்ணமாக தொழுகிறான், நிதானமாக தொழுகிறான் என்று சொன்னால் அந்த தொழுகை அவருக்கு பலன் தரும். என்றைக்கு தொழுகையில் குறைபாடு உள்ள தொழுகையாக, நிதானம் இல்லாமல் தொழுகையாக, இரையச்சம் உள்ள தொழுகை இல்லாமல் தொழுவானேயானால் அது ஒன்றுமில்லை. குனிந்தது, நிமிந்தது, உட்கார்ந்து, பள்ளிவாசல் ஃபேனு, பள்ளிவாசல் லைட்டை அவர்கள் பயன்படுத்திதான் மிச்சம் தவிர
அது பலன் தராது. நாம சொல்லல,
இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபாஹிஷா வல் முன்கர். குர்ஆனுடைய ஆயத்து சொல்லுகிறது, நிச்சயமாக தொழுகை, நிச்சயமாக தொழுகை மானக்கேடான கெட்ட செயல்களிலிருந்து மனிதர்களை தடுக்குகிறது என்று அல்லாஹ்வுடைய குர்ஆன் இந்த சமூகத்திற்கு சொல்லித் தருகிறது. சொன்னால் இந்த தொழுகை எவ்வளவு பெரிய பாக்கியமாக இருக்கிறது.
ஒரு மனுஷன் தொழுதுட்டே இருக்கிறான், தவறு பண்ணிட்டு இருக்கான்னா அவன் ஒழுங்கா தொழலன்னு அர்த்தம்.
ஒரு மனிதனுடைய தேவை நிறைவேற்றல, அவனுக்கு கஷ்டம் இருக்கு சொன்னா
அவன் தொழுகையில குறை இருக்குன்னு அர்த்தம்.
குர்ஆனுடைய ஆயத்து நமக்கு அழகாக சொல்லித் தருகிறது அல்லவா? தொழுகை மானக்கேடான எல்லா விஷயங்களையும், பாவம், குற்றம், தவறு, விபச்சாரம், கொலை, வட்டி அனைத்தையும் அது தடுக்கும் என்றார்கள். தொழுகையை முறையாக தொழுதவர்கள், தொழுகையை தொழாதவர்கள், முறையாக தொழாதவர்கள், சோம்பேறியா தொழாதவர்கள், நிதானம் இல்லாமல் தொழுகைகள் எல்லாம் இவர்களுக்கு பாழாகிவிடும்.
அப்பேற்பட்ட சிறப்புகள் கொடுக்கப்பட்ட மாதம்தான் இந்த ரஜபுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கிறது. அருமையான சகோதரர்களே, இன்னொரு விஷயத்தை பாருங்கள். இமாம் பல்ஹி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள்,
இந்த ரஜபுடைய மாதம் இருக்கிறதே
அது எப்படிப்பட்ட மாதம் தெரியுமா?
ரமலானுடைய மாதத்திற்குண்டான ஒரு முன் தயாரிப்பு, ஒரு திட்டம் தீட்டுகிற ஒரு முயற்சிகளை மேற்கொள்ளுகிற மாதமாகும். ரஜபுடைய மாதத்தில் விதை விதைக்குகிற காலம் என்று பல்ஹி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள். ஷாபான் மாதத்திலே சொல்வார்கள், செடிகளுக்கு விதைகள் விதைத்து செடிகள் முளைத்து வருகிற அந்த செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றி வளர்க்குகிற மாதம் என்றார்கள் இமாம் பல்ஹி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள்.
ரமலான் மாதம் அது அறுவடை செய்யக்கூடிய மாதம் என்பதை பல்ஹி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள்.
செடிகள் முளைத்து பழங்கள் பழுத்து அது அறுவடை செய்கின்ற மாதம், அதற்குண்டான தயாரிப்பு தான் ரஜபுடைய மாதம் என்பதை பல்ஹி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அழகாக சொல்லித் தருவார்கள்.
அருமையான சகோதரர்களே, இதை விட ஒரு சிறப்பு இந்த ரஜபுடைய மாதத்தில் இருக்கிறது. என்ன தெரியுமா?
எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீனா அவருடைய வயிற்றில் கருவுற்ற மாதம் இந்த ரஜபுடைய மாதம்.
எவ்வளவு சிறப்பு இருக்கிற மாதம் பார்த்திருக்கடா.
எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீனா அவருடைய வயிற்றில் கருவுற்ற மாதம்,
கருவில் ஆரம்பமான மாதம் இந்த ரஜபுடைய மாதம் என்பதை வரலாற்று சுவடுகளிலே பார்க்க முடியுது என்று சொன்னார். எம்பெருமான் இந்த உலகத்தில் பிறக்கவில்லை என்று சொன்னால்,
எம்பெருமான் அவர்கள் இந்த உலகத்தில் பிறக்கவில்லை என்று சொன்னால், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பூலகத்திலே வரவில்லை என்று சொன்னால்,
இருள் சூழ்ந்த காலங்களில் அநியாயங்கள் அடிமைகள் வாழும் காலத்தில் வாழ்ந்த மக்களுக்கு எம்பெருமானவர் உதித்த நாட்கள் அல்லவா புனித நாட்கள்.
எம்பெருமான் அவர்கள் பிறந்த நாள் அல்லவா அடிமையிலிருந்து விடுதலை பெற்ற மாதங்கள். எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பூமியிலே பிறக்க செய்த காரணத்தினால்தானே பெண்களுக்கு பெண் உரிமை வழங்கி கொடுத்தாரா
நாட்கள் அல்லவா. இவ்வளவு சிறப்பு மிக்க ஆரம்பத்தின் கருவூரத்திலே கண்ட மாதம்தான் ஆமினா வயிற்றிலே கருவுற்ற நாள்தான் இந்த ரஜபுடைய மாதம் என்றால் எவ்வளவு பெரிய ஒரு சிறப்பை இந்த சமூகம் சந்தித்துக் கொண்டிருக்கிறது.
அருமையான சகோதரர்களை, நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம், நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கப்பல்களிலே பயணம் செய்த மாதம்
இந்த ரஜபுடைய மாதம். ஒரு கட்டத்தில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் மக்கள் மத்தியிலே எடுத்து சொன்னார்கள், மார்க்கத்தை அல்லாஹ் ஒருவன், ஏகத்துவ கொள்கை, தௌஹீது கொள்கை, ஓரிரு கொள்கை, அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் வணங்கக்கூடாது என்று லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமா தத்துவத்தை எடுத்து சொன்ன பொழுது ஏற்றுக்கொள்ளாத மக்களில் நீண்ட வரலாறு சுருக்கமாக ஒரு கட்டத்தில் வருகிற பொழுது அல்லாஹ் அவர்களை கப்பல் செய்ய செய்து அதனை நீங்கள் பயணத்தை மேற்கொள் என்று சொன்ன மாதம் இந்த ரஜபுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கிறது. அருமையான சகோதரர்களே, அது மட்டுமல்லாமல் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்,
நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்
அவர்கள் இந்த உலகத்தை விட்டு அல்லாஹ்வை சந்திக்க சென்ற மாதமும் இந்த ரஜபுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆக இந்த ரஜபுடைய மாதத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எவ்வளவு பெரிய சிறப்புகளை வைத்திருக்கிறான் பாருங்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த ரஜபுடைய மாதம் நமக்கு ஒரு உற்சாகம், ஒரு திட்டம் தீட்டி வகுக்குகிற மாதத்தை தந்திருக்கிறார். எந்த மாதத்திற்கு? அவன் வழங்குகின்ற ரமலான் மாதத்தில் வழங்குகின்ற அந்த நற்பேர்கள் என்ன? தொழுகை, நோன்பு, ஜக்காத், சதக்கா, தஹஜ்ஜத், நஃபிலான வணக்கங்கள், இவைகள் செய்வதற்கு இந்த மாதத்திலே நீங்கள் தயாராக ஆக்கிக் கொள்ளுங்கள். காரணம் தெரியுமா? ரமலான் மாதத்தில் நம்மவர்களுக்கு சோர்வு ஏற்பட்டு விடக் கூடாது என்பதற்காக, சடைவு ஏற்பட்டு விடக் கூடாது என்பதற்காக அந்த ரமலான் மாதத்தை நாம் அடைகிற பொழுது, அந்த ரமலான் மாதத்தை நாம் அடைகிற பொழுது அதில் ஏராளமான நன்மைகளை அல்லாஹ் நேரடியாக இந்த சமூகத்திற்கு வழங்குகிறான். எனவே அதில் நாம் குறைவு செய்து அது நன்மையை இழந்துவிடக் கூடாது என்பதற்காக அண்ணல் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரஜபுடைய மாதத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டால் அதிலிருந்து என்ன செய்யுங்கள், பயிற்சியை மேற்கொள்ளுங்கள் என்றார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, நாமெல்லாம் ரமலான் மாதத்திற்குண்டான தயாரிப்புக்குண்டான ரஜபுடைய மாதம் நம்மளை கடந்து சென்று கொண்டிருக்கிறது. இந்த மாதத்திலிருந்து அமல்களை, இபாதத்துகளை, நன்மைகளை, சதக்காக்களை, நாம் தர்மங்களை அதிகமாக செய்து வர வேண்டும். அதற்குண்டான கூலி அல்லாஹ் ரமலான் மாதத்தில் 1க்கு 10 நேரடியாக தர இருக்கிறார். எனவே வல்ல ரஹ்மான் அல்லாஹு ரப்பல் ஆலமீன் இந்த ரஜபுடைய மாதத்தில், ஷஅபான் மாதத்தில் நாம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் பரக்கச் செய்வானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லி தந்தது போல இது மாதத்தில் நமக்கு பரக்கத்தை செய்வானாக. அவர் ரமலான் மாதத்தில் வழங்குகின்ற அத்தனை நற்பெயர்களையும் அடைகின்ற பாக்கியத்தை அல்லாஹ் நம்மவர்களுக்கு தந்தல் புரிவானாக. கருணை உள்ள ரஹ்மானே, நாங்கள் வாழ்கிற காலங்களில் உன்னுடைய அன்பையும் உன்னுடைய ரிலாவையும் நாங்கள் பெறுவதற்கு உன்னை வணங்கி உனக்கு சஜ்ஜா செய்து உனக்கு சிரம்பணிந்து உன் அன்பை பெறுகின்ற பாக்கியத்தை எங்களுக்கு நீ தருவாயாக. உன்னை வணங்குவதற்கு எங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தையும் சரீர சுகத்தையும் எங்களுக்கு நீ தந்தல் புரிவாயாக. ஆபத்து விபத்துகளிலிருந்து எங்களை பாதுகாத்தல் புரிவாயாக. திடீர் மரணத்தை விட்டும் எங்களை நீ பாதுகாத்தல் புரிவாயாக. ஆக்சிடென்ட் விபத்துகளை விட்டும் எங்களை நீ பாதுகாத்தல் புரிவாயாக. மருத்துவ செலவங்களை கொடுத்து தர்மம் செய்கின்ற பாக்கியத்தை தருவாயாக. பள்ளிவாசலுக்கு உதவுகின்ற பாக்கியத்தை தருவாயாக. பள்ளிவாசலை தேவைகளை நாங்கள் முன்வந்து செய்கின்ற பாக்கியத்தை எங்களுக்கு நீ தந்தல் புரிவாயாக. எங்கள் மகல்லா, எங்கள் பள்ளி, எங்கள் பள்ளியுடைய தேவைகளை நாங்கள் பணமும் வந்து யாரிடத்து சொல்லாமல் எங்கள் சொந்த பணத்தில் நாங்கள் சம்பாதித்த பணத்தை நாங்கள் எங்கள் பள்ளிகளை அலங்கரிக்கின்ற அந்த வாய்ப்பினை இறைவா எங்களுக்கு நீ தந்தல் புரிவாயாக. யாரெல்லாம் நோயினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் ஷிஃபாவோட வாழ்க்கை தந்தல் புரிவாயாக. ஆபத்து விபத்து கஷ்டம் வறுமைகளிலிருந்து எங்களை பாதுகாத்தல் புரிவாயாக. வாழ்கிற காலங்களில் உன்னை வணங்கி உனக்கு சஜ்ஜா செய்து நாங்கள் மரணிக்குகின்ற பொழுது உன்னை நல்லடியார்களாக சாலிகானவர்களாக மரணிக்குகின்ற பாக்கியத்தை இறைவா தருவாயாக என்ற துவாக்களோடு அத்தனை பேர்களுக்கும் தருகிறேன் சலாம், பெறுகிறேன் விடை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.